செய்யார் தன்னண்ணாம் தானே நானண்ணாம் தனநானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னாம் தானே நன்னாம்.
ஆமா தேடி வந்தன் வேடுவ பெண்ணே என் மானை தேடி மிக தத்தளித்து வாடுறன் கண்ணே வாடுறன் கண்ணே.
செய்யார் தன்னண்ணாம் தானே நானண்ணாம் தனநானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னாம் தானே நன்னாம்.
கிளாப் பண்ணுங்க. ஆமா மோடி நீயும் செய்யப்படுமோ பேசிவிட்ட முத்துக்கனி வாயின் முத்தம் சிந்தி விடுமோ சிந்தி விடுமோ.
செய்யார் அண்ணாம் தன்னே நானண்ணாம் ஓ நான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னா.
ஆமா நாரதரை தூது விட்டம்மா நாளம்மான் நாயகியாள் வள்ளி என்று பேரு கொண்டம்மான் பேரு கொண்டம்மா.
ஏய் அடே செய்யார் அண்ணாம் தன்னே நானண்ணாம் ஓ நான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னா.
ஆமா நம்பிராஜன் வளர்த்திடும் பெண்மான் நாளம்மான் நாயகியாள் வள்ளி என்று பேரு கொண்டம்மான் பேரு கொண்டம்மான்.
ஏய் அடே செய்யார் அண்ணாம் தானே நானண்ணாம் ஓ நான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னாம் தானே நன்னாம்.
ஆமா தெந்தினையை தேடி வந்தம்மான் நாளம்மான் செந்தில் நகர் வேலவர்க்கு இன்பம் தருமான் இன்பம் தருமான்.
ஏய் ஏய் செய்யார் அண்ணாம் தானே நானண்ணாம் ஓ நான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னா அம் நானே நன்னா.
ஆமா கால்களோ ரெண்டுடையம்மா நாளம்மான் கனகத்தில் இவ்வழியாய் வந்த கலைமான் வந்த கலைமான்.
ஏய் செய்யார் அண்ணாம் தானே நானண்ணாம் ஓ நான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னா.
ஆமா நெற்றியிலே பொட்டுடையம்மான் நாளம்மா நேர்த்தியுடன் திரிபுரத்தை காவல் செய்யும்மான் காவல் செய்யும்மான்.
ஏய் அடே செய்யார் அண்ணாம் தானே நானண்ணாம் நன்னாம் தாம் தானே நானே நன்னே நானே நன்னா ஆம் தானே நன்னா.
ஆமா விரிந்த கொம்பிரண்டுடையம்மான் நாளம்மான் மேவி நின்றாலை நிமிர்ந்து பாயாத வெண்மான் பாயாத வெண்மான்.
ஏய் செய்யார் அண்ணாம் தானே நானண்ணாம் நன்னாம் நானே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னா.
ஆமா, நீல நல்ல நிறமுடையம்மான் நாளம்மான் நேர்த்தியுடன் தினைப்புனத்தை காவல் செய்யும்மான், காவல் செய்யும்மான்.
ஐயா நன்னாம் தானே நானண்ணா ஓ நான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னா.
ஆமா, செந்தினையை தேடி வந்தம்மா நாளம்மான் செந்தில் நகர் வேலவர்க்கு இன்பம் தரும்மான், இன்பம் தரும்மான்.
ஐயா நன்னாம் தானே நானண்ணா ஓ நான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னா.
ஜெய தன்னன்னாம் தானே நானன்னாம் தனநான்னாம் தானானன்னானே நன்னே நானே நன்னா நானே நன்னா.
ஐயா நன்னாம் தானே நானண்ணா ஓ நான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னா.
ஜெய் தகதிகதோ திகதிகதை தாதாதைய தைய ததிகதை.